Welcome viewers, நம்ம நின்றுட்டு இருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Viralimalai, Trichy மதுரை என்ஹெச். நம்ம வம்சம் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸோட புது சைட் பார்த்தீங்கன்னா Thai Varam Avenue. ஒரு ஆறு ஏக்கரில் கமர்ஷியல் அண்ட் ரெசிடென்ஷியலுக்காக அமைஞ்சிருக்க ஒரு அருமையான லேஅவுட் இது. இப்போ நம்ம பார்க்குற பிளாட் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல். ஸோ இது டோட்டல் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நாற்பது. ஸோ நம்ம அந்த சைட்டில் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அம்யூனிட்டிஸ் சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து அமைச்சிருக்கோம். நல்ல forty feet thirty feet wide concrete roads, street lights, E B connection, drainage facility, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் டர்ஃப் கோர்ட் இருக்குது சைட்டில், ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க், நல்ல ஒரு பெரிய ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் அமைச்சு ஒவ்வொரு பிளாட்டுக்குமே ஒரு பைப்லைன் கனெக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரெசிடென்ஷியல் பிளாட்ஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே நம்மக்கிட்ட இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் அண்ட் பட்டா ரெண்டுமே நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணித்தரோம். வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு பன்னெண்டு கம்பெனிஸ் இருக்குது. ஸோ ஐடிசி, சென்வியான், என்விஷன், எஸ்ஆர்எஃப், ஸோ இந்த மாதிரி பெரிய பிக் கம்பெனிஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம சைட்டுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு வாங்கலாம், ப்ளஸ் வீடு கட்டி உடனே குடி ஒரு நாள் வரலாம். டிடிசிபி அண்ட் ரெரா ரெண்டு அப்ரூவலும் நம்ம சைட்டில் இருக்குது. ஸோ ரெரா அப்ரூவல் இப்போ ரீசெண்டாக தான் வந்துச்சு. Twenty four bar seven security நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா Viralur பஸ் ஸ்டாப் இருக்குது. நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வருஷத்துக்கான ஈசி என்கியூபனன்ட் சர்டிஃபிகேட் வில்லங்க சான்றிதழ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், சிக்ஸ்டி இயர்ஸ். இன்னொரு சின்ன இன்ஃபர்மேஷன் நான் அந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். ஸோ நம்மளோட இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா வாரிசு நகர்னு சொல்லிட்டு திருச்சி புதுக்கோட்டை ரோட்டில் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அப்படியே ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப சூப்பரான சைட் இது. ஒரு செவன் ஏக்கர்ஸில் swimming pool, turf court, drainage facility, so நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் மேன்ஷன்ஸ் அண்ட் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா நடுவிலே லொக்கேட் ஆயிருக்க சைட் இது. சைட்டை விசிட் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரீ கேப் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ வியூவர்ஸ், ஒரு மனை வாங்குறதுக்கு நம்ம ரொம்ப யோசிச்சுட்டு காலம் தாழ்த்தி அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறதோட ப்ரைஸ் ஏன்னா இன்க்ரீஸ் ஆயிரும். ஆனால் ஒரு ப்ரீ பிளான்டாக ஒரு ஐடியா யோசிச்சு இப்போயே ஒரு நல்ல முடிவு எடுத்தோன்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல நம்மளுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்.